الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن أنس بن مالك رضي الله عنه قال: ما مسست ديباجا ولا حريرا ألين من كف رسول الله صلى الله عليه وسلم، ولا شممت رائحة قط أطيب من رائحة رسول الله صلى الله عليه وسلم، ولقد خدمت رسول الله صلى الله عليه وسلم عشر سنين فما قال لي قط أف، ولا قال لشيء فعلته لما فعلته، ولا لشيء لم أفعله ألا فعلت كذا. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக நற்குணங்களுடைய அஹதீசுகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உள்ளங்கையை விட மென்மையான பட்டையோ பட்டு ஆடையையோ தொட்டதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாடையை விட மிக நறுமணமான வாடையை அறவே நுகர்ந்ததில்லை. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்து ஆண்டுகள் ஊழியம் செய்துள்ளேன். சீ என எப்பொழுதும் அவர்கள் என்னிடம் கூறியதில்லை. நான் செய்த எதையும் ஏன் இப்படி செய்தாய் என அவர்கள் கேட்டதும் இல்லை. நான் செய்யாத ஒன்றுக்காக நீ இப்படி செய்திருக்கலாமே என்று அவர்கள் என்னிடம் கூறியதில்லை. இந்த ஹதீஸு புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. இப்போ இங்கு அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாம் இதற்கு முன்னாலும் பார்த்தோம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய பார்க்க பேரை நாம் சொல்லும் பொழுது ஹாதிமு ரசூலில்லா என்று சொல்லுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பணிவிடை செய்த வாலிபர்களில் இவரும் ஒரு. கிட்டத்தட்ட பத்தாண்டுகள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பணிவிடை செய்தார்கள். இவங்களுடைய தாய் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் இவருக்கு கொண்டு வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த என்னுடைய மகன் உங்களுக்கு பணிவிடை செய்வதற்காக, உங்களுக்கு ஹெல்ப் செய்வதற்காக நீங்கள் இவங்களை வைத்து கொள்ளுங்க என்று கூறிவிட்டு கொடுத்தார்கள். பிறகு இவருக்காக நீங்கள் துவாவும் செய்யுங்கள் அல்லாஹ்வுடைய தூதரே என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவங்களுடைய ஆயுளுக்கும் அவருடைய செல்வத்திலும் அவருடைய வம்சாவளியிலும் பர்க்கத்துக்காக துவா செய்தார்கள். அதனால்தான் சுப்ஹானல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் வஃபாத்தா அவர்களுடைய வஃபாத்துடைய விஷயங்கள் பார்க்கும் பொழுது கடைசி சஹாபி பஸ்ராவில் வஃபாத் ஆனார்கள். கிட்டத்தட்ட நூறு வயது வரை அல்லது நூறுக்கு அதிகமான ஆயுள் அவர்கள் வாழ்ந்தார்கள். கடைசி சஹாபி பஸ்ராவில் வஃபாத்தானார்கள். அது மட்டுமல்ல, இவர்கள் வஃபா இவர் தன்னுடைய வாழ்க்கையில கிட்டத்தட்ட நூற்றி இருபது தன்னுடைய வம்சாவளிகளை பார்த்தார்கள். தன்னுடைய பரம்பரையில் நூற்றி இருபது குழந்தைகளை அவர் பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்தது. அதே போல அவர்களுக்கு இருந்த செல்வம் பார்க்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் அவருடைய வஃபாத்திற்கு பிறகு மிக பெரும் அளவில் உங்களுடைய குழந்தைகளுக்கு பெரிய அளவில் சொத்துடைய பங்கு சென்றது என்ற சம்ப வரலாறில் பதிவாக இருக்கின்றது. இங்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பணிவிடை செய்வதற்காக இவர் தன்னுடைய நேரத்தை கழித்தார். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்குணங்களும் சரி, அவர்களுடைய உள்ளமை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி இங்கு பதிவு செய்கிறாங்க. முதல் விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கையை விட நான் மென்மையான கையை நான் பார்த்தது கிடையாது, நான் தொட்டது கிடையாது. பட்டை விட மிகவும் மென்மையாக இருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவ்வளவு சாஃப்டாக இருக்கும் என்று யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பணிவிடை செய்து அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார். இது அல்லாஹு தஆலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பொதுவாகவே மென்மையாகவே தான் அல்லாஹ் தஆலா அமைத்தார். அது அவர்களுடைய குண அதிசயங்களாக இருக்கட்டும், நற்குணங்களாக இருக்கட்டும், அல்லது அவர்களுடைய தோற்றமாகவும் இருக்கட்டும், அல்லாஹு தஆலா அவர்களை மிகவும் மென்மையாகவே அமைத்திருக்கின்றான். அதுதான் அல்லாஹ் தன்னுடைய திருமுறையில் சொல்லும் பொழுது ஃபபிமா ரஹ்மத்தி மினல்லாஹி லின்த லஹும். லின்த என்பது லான யலீனு, அலான யலீனு, மென்மையாக்குவதற்கு. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணங்களும் சரி, அவர்களுடைய நற் நல்ல ஒரு பழக்கம் பார்க்கும் பொழுது மிகவும் சாஃப்டான கேரக்டரும், அதே போல் அவருடைய கையை தொடும் பொழுதும் மிகவும் சாஃப்டாக இருக்கும் என்று இங்கு அனஸ் இப்னு மாலிக் அவர்கள் பதிவு செய்கிறார். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாடை, அவங்களுடைய உடலிலிருந்து வரக்கூடிய வாடை, அது நறுமணத்தை விட மிகவும் சிறந்த ஒரு வாடையாக இருக்கும், மிக மிக ஒரு விருப்பமுள்ள ஒரு நறுமணமாக இருக்கும் என்று நபி அனஸ் இப்னு மாலிக் அவர்கள் கூறினார்கள். ஏன்? ஏனென்றால் அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நறுமணத்தை பூசக்கூடியவர்களாக இருந்தார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு குறிப்பாக மூன்று விஷயங்கள் விருப்பமானதாக ஆக்கப்பட்டது. அது ஒன்று அதில் ஒன்றுதான் நறுமணம். நறுமணத்தை அல்லாஹ் தஆலா விருப்பமானதாக ஆக்கியிருக்கு. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கரத்தை யாராவது முசாஃபா செய்து விட்டாலும் அவர்களுடைய கையில் சுப்ஹானல்லாஹ் அந்த நறுமணம் இருக்கும், நீண்ட நேரம் வந்து நறுமணம் இருக்கும். இப்போ கூட நாம் அறிஞர்களுடைய அறிஞர்களை குறிப்பாக சந்திக்க செல்லும் பொழுது, அதாவது சவுதியாவுடைய அறிஞர்கள் பார்க்கும்பொழுது இதற்கு இந்த பிரத்யேகமாக நறுமணத்துக்கு என்று அவர்கள் மிகவும் கவனம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றார். எதற்காக? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த சுன்னாவின் அடிப்படையில் தான். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வேர்வையாக இருக்கட்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உமிழ் நீராக இருக்கட்டும், அவர்களுடைய ஆடையாக இருக்கட்டும், அதை கொண்டு பர்க்கத்தை தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள் சஹாபாக்கள். அது அனுமதிக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உமிழ்நீராக இருக்கட்டும், அவர்கள் பயன்படுத்திய அல்லது அவர்கள் குடித்து விட்டு அல்லது சாப்பிட்டு விட்டு கொடுத்ததாக இருக்கட்டும், அல்லது அவர்கள் உடுத்திய ஆடையாக இருக்கட்டும், அவர்களுடைய வேர்வையாக, இது அனைத்தும் என்ன பர்க்கத்தை தேடக்கூடிய, இதில் ஹைரை தேடுவது என்பது அனுமதிக்கப்பட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தாக இருக்கும் வரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தான பிறகு இது அனைத்துமே முழுமையாக முடிந்துவிட்டது. இப்பொழுது யாரும் என்ன செய்ய முடியாது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முடி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இமாமா தலப்பாக்கட்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்திய ஆசா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆடை என்று வைத்து கொண்டு தபர்ருக் அல்லது அதை கொண்டு பரக்கத்தை தேடுவது என்பது கூடாது, அது இல்லவே இல்லை. ஆனால் நாம் பார்க்குறோம், ஆங்காங்கே சில இடத்துல மலை உச்சியில கொண்டு போயிட்டு நம்ம பார்க்கலாம். இங்கே திருசூலம் மலையிலும் பார்க்கும் பொழுது அந்த நிலை இருக்கும். இங்கே பல்லாவரத்து பக்கத்தில் திருசூலம் மலை, அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லது சில அவுலியாக்களுடைய பழைய கிழிஞ்ச ஜுப்பாவை கொண்டு வந்து தலப்பாவை கொண்டு வந்து என்ன செய்கிறாங்க, அதை பரக்கத்தை தேடி ஷிர்கான விஷயங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இது அனைத்துமே என்ன தடை செய்யப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மட்டும்தான் அது அனுமதிக்கப்பட்டது, அதுவும் அவங்களுடைய ஹயாத்தில். அதற்கு பிறகு யாருடைய எந்த இந்த மாதிரி விஷயங்கள் செய்வது என்பது மார்க்கம் தடை செய்திருக்கின்றது. இதுவும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இங்கு மிக இந்த தலைப்பில் சொல்லப்பட்ட விஷயம், அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வேர்வை என்ன செய்வாங்க சஹாபாக்கள், சில நேரம் அதை சேகரித்து தன்னுடைய அந்த நறுமணம், இந்த சென்ட்டுடைய பாட்டிலையோ அல்ல அந்த அந்த காலத்துல எந்த நறுமணத்துக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த பாத்திரத்தில் என்ன செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேர்வையை சேகரித்துக் கொள்வார்கள். அதுல ஒரு அம்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமாராக இருக்கக்கூடிய ஒருவர் என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோல் போர் விரிப்பில் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது எழுந்து உட்கார்றாங்க. அந்த தோல் உரி அந்த விரிப்பிலிருந்து இவங்க என்ன செய்யறாங்க, அந்த வேர்வை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேர்வை வந்து கையால் இப்படி எடுத்து வைக்கிறாங்க. இப்போ கேட்குறாங்க, என்ன செய்றீங்க என்று. அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய இந்த வேர்வையை நாம் என்னுடைய நறுமணத்தில் சேர்த்து இன்னும் அதிகமான நறுமணத்தை நான் விரும்புகின்றேன் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமாக இருந்தாங்க அந்த விஷயத்தில். அடுத்ததாக இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் பணிவிடை செய்து பத்து வருடம் நான் பணிவிடை செஞ்சேன், ஆனால் எனக்கு ஒரு தடவையும் சி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை சொன்னதில்லை. கடுமையாக அவர்கள் என்னை என்ன நடந்து கொண்டது கிடையாது. இப்போ இதுலேயும் என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்குணங்கள், அவங்களுடைய கேரக்டர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அவர்களை அல்லாஹ் தஆலா ஒரு மென்மையாக படைத்திருக்கின்றான். எல்லா விதமான நிலையிலும் அவர்களுடைய உள்ளமையாக இருக்கட்டும், அவருடைய தோற்றத்தில் இருக்கட்டும், அதே போல அவருடைய நற்குணத்தில் இருக்கட்டும், அல்லாஹ் தஆலா அப்படி அமைத்திருக்கின்றான். இங்கு நபி அனஸ் இப்னு மாலிக் அவர்கள் பத்து வருஷம் செஞ்சாங்க. ஆனால் நம்முடைய நிலை என்ன, பத்து நாள் வேலை செஞ்சாலே யாராவது அங்கு ஏசுறது திட்டுறது என்ற நிலை இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த விஷயத்தை நாம கவனம் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பத்து விடை பணி பத்து வருடம் பணிவிடை செய்த அந்த சஹாபி சாட்சி கூறுகின்றார், எனக்கு எப்பொழுதுமே என் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏசியது கிடையாது, அல்லது ஏன் இதை செய்த என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக நடந்து கொண்டது கிடையாது என்று யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹாதிம் அவர்கள் தெரியப்படுத்துகின்றார்கள். இப்போ இங்கு நற்குணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்குணத்தை நாம அறிந்து கொள்ள முடியும். அதே போல அடுத்த ஹதீஸில் பார்க்கும் பொழுது ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கழுதை, காட்டு கழுதையை வேட்டையாடி கொடுக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அதை அந்த காட்டு கழுதையை வேட்டையாடிய அந்த இதை வந்து திருப்பி அனுப்பிட்டாங்க. அனுப்பிய உடனே அந்த சஹாபி வந்து ரொம்ப கவலையாயிடுச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அன்பளிப்பு அவங்க திருப்ப அனுப்பிட்டாங்களே என்று. இதை உணர்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள், நான் எஹ்ராமில் இருக்கின்றேன் என்பதற்காக தான் உங்களுடைய இந்த அன்பளிப்பை நான் உங்களுக்கு திரும்பி அனுப்ப நான் கொடுத்து விட்டேன். நான் எஹ்ராமில் இல்லை என்றால் இதை நான் கண்டிப்பாக பெற்றிருப்பேன், அனுப்பியிருக்க மாட்டேன், திரும்பி கொடுத்திருக்க மாட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். அப்போ எஹ்ராமில் உம்ராவோ அல்லது ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் யாராவது அவருக்காக ஒரு பிராணியை, ஒரு கால்நடையை உண்ணக்கூடிய பிராணி வேட்டையாடி கொடுத்தார்கள் என்றால் அதை அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது, அவர்களுக்காக செய்யப்பட்டதென்றால். ஆம், வேறு அவர் தனக்காக செய்திருக்கார், உடனே பார்க்குறாங்க விருந்தாளி மக்காவுக்கு வந்திருக்கிறாங்க, உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு முன்னால் அது நாம் கொடுப்பது அனுமதிக்கப்பட்டது. ஆனால் அந்த ஹாஜிகளுக்கோ அல்லது உம்ராவுக்கு வந்தவர்களுக்காக பிரத்யேகமாக வேட்டையாடி கொடுப்பது என்பது கிடையாது, அது வந்து அனுமதிக்கப்பட்டது கிடையாது. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டு கழுதை ஒன்றை அன்பளிப்பாக கொடுத்தேன், என்னிடம் அதை திரும்பி தந்து விட்டார்கள். என் முகத்தில் ஏற்பட்ட வருத்தத்தை அவர்கள் கண்டதும், எஹ்ராம் அணிந்துள்ளோம் என்பதாலே தவிர உம்மிடம் இதை நாம் திரும்பி தரவில்லை என்று கூறினார். இந்த ஹதீஸும் புகாரில் மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்குணங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் நாம் பார்க்கலாம். நாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினர்களாக இருக்கின்றோம். கேட்கக்கூடிய விஷயங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பற்றிய விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் அதனுடைய தாக்கம் வர வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலும் சில மாற்றங்கள் நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். என்னுடைய குணமே கடுமையான குணம், நான் யாரை பார்த்தாலும் எரிஞ்சு விடுவேன், நான் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் என்ற நிலை இருக்கும் பொழுது, எப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி நாம் படிக்க ஆரம்பிக்கின்றோமோ அல்லது அவங்களுடைய நற்குணங்களை நாம் அறிய ஆரம்பிக்கின்றோமோ, முயற்சி செய்ய வேண்டும் அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருவதற்காக. அந்த முயற்சி விடாமுயற்சியாக இருந்தது என்றால் கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நற்குணங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு அல்லாஹுடைய உண்மையான அடியானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை உண்மையாக பின்பற்றக்கூடிய ஒரு உம்மத்தியாக அல்லாஹ் நம்மை ஆக்கியல்வானாக. ஆமீன். அஹ் வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.